அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயர் நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்கள். அப்பா, சின்ன வயதில் செய்த தவறுகளுக்கெல்லாம் பூச்சாண்டியாய் உன் பெயரைத்தான் சொன்னாள் அம்மா. காலையில் கணக்கு பாடம் குழம்பிய போது பத்திரிகையில் புதைந்த உன் தியானத்தை எப்படி கலைப்பது? விடுமுறை நாட்களில் சினிமாவுக்கு போக அம்மாவை தூது விடுவதே ஆபத்தற்றதாய் இருந்தது. வாரம் ஒரு முறை பின் சீட்டில் வைத்து தேக்காவுக்கு அழைத்துச் சென்றது. உன் கால் செருப்பு ஓசையில் வீடு அமைதியானது. அப்பாவுக்கு பிடிக்கவில்லை என்று குட்டி ஸ்கர்ட்டை அம்மா எதிர்த்தது. இதுதான் நீ என்று பதிந்து போய்விட்டது. பெருமாள் கோயிலில் யாரோ ஒருவன் கையில் பிடித்துக் கொடுத்த போது நடுங்கிய உன் கைகளில் தெரிந்த பாசத்தை ஏன் மறைத்து வைத்தாய் இத்தனை நாட்களாய்? மௌனம். பேசுவதை நிறுத்திக் கொண்டாய். உங்களிடம் பேசி என்ன ஆகப் போகிறது என்று நினைத்து விட்டாயா? பேசி பேசி அலுத்து விட்டதா? சொல்வதற்கு இருந்ததை எல்லாம் சொல்லிவிட்டேன் என்றா? உன் வார்த்தைகளின் எஜமானர்கள் நாங்கள் என்று உனக்கு தெரியாதா? மௌனம் கனத்து கிடக்கிறது. எங்கள் பாதை அடைத்து கிடக்கும் அசைக்க முடியாத பாறையாய். வரப்பில் செய்வதறியாத நிலை குலைந்து நிற்கும் குடியானவனைப் போல நாங்களும் காத்து கிடக்கிறோம் கார்முகிலாய் திரளும் சொற்களுக்காக. கடல் பிளந்து மறுக்கரை சேர்க்கிறேன் என்ற கிழவனை பறித்துச் சென்றது யார்? உன் சக்கர நாற்காலி உருளும் சத்தம், வண்டியிலிருந்து இறங்கி நீ வீசும் சிநேக புன்னகை, அதற்கு பின்னால் எப்போதும் ததும்பும் நகைச்சுவை. மேடையில் இருந்து உடன் பிறப்பே என்று அழைக்கும் போது ஒரு கோடி இதயங்கள் ஒரு வினாடி உறைந்து துடிக்குமே அந்த கணம். அதற்கு மாற்றாக எதை தருவாய்? நாளை முதல் சூரியன் உதிக்காது என்றால் இந்த பூமி எப்படி சுழலும்? எங்களது கேள்வியாய் தேடும் பதிலாய், சிந்தனையாய் சிந்தனை ஊற்றாய், மொழியாய் மொழியின் பொருளாய், செவிகளில் நிறைந்த ஒளியாய் குரலாய் இருந்தது நீ. எங்களோடு தானே எப்பவும் இருப்பாய், இருந்தாய். திடீரென்று எழுந்து போய் கதவடைத்துக் கொண்டால் எப்படி?
உனது நாவை எங்களுக்கு வாளாக வடித்துக் கொடுத்தாய். அதை புதுப்பொலிவு மாறாமல் பாதுகாத்து வந்திருக்கிறோம். இருண்மையும் எதிரிகளும் சூழ்ந்த நேரத்தில் எங்கள் தோள்களின் மீது நீ படை நடத்த காத்திருக்கிறோம். நீயோ போதி மரத்து புத்தனைப் போல் அமைதி காக்கிறாய். உன் ஆளுமையை துவேஷித்தவர்கள், வசைப்பாடியவர்கள், தமிழ் வாழ்வின் தாழ்வுகளுக்கெல்லாம் காரணம் நீயே என்று சொன்ன எல்லோரும் காத்திருக்கிறார்கள் எங்களோடு. புழுதி காற்று வீசும் திசையறியா காட்டில் தெளிந்த தடம் காட்டும் உனது சில வாக்கியங்களுக்காக. நீ பேசுவதில்லை, ஆனால் நாங்கள் உன்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். வா, வழியெங்கும் பூத்து கிடக்கிறது நீ வருவாய் என்ற நம்பிக்கை. நீ இன்றி இயங்காது எம் உலகு, நீ இன்றி இயங்காது எம் உலகு. நன்றி, வணக்கம்.